போன வீடியோவில் 2 பரோட்டாவும் கூட சால்னா என் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனுக்கு என் பிளட் சுகரை 187 மில்லிகிராம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிச்சுன்னு பார்த்தோம். டயபெட்டிஸ் உள்ளவங்க parotta சாப்பிட்றதை தவிர்க்கணும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நடைமுறையில் பல பேர் டயபெட்டிஸ் வந்த பிறகும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த கிரேவிங்ஸ், அந்த ஆசை இருந்துட்டு தான் இருக்குது பரோட்டாவை பார்த்தா. அப்போ எப்படி பரோட்டாவை சாப்பிடலாம்? முதல்ல பரோட்டாவை ராத்திரியில் சாப்பிட்றதை தவிர்க்கணும். மதியம் லஞ்சுக்கு சாப்பிடுங்க. மதியம் டைம் தான் நம்ம இன்சுலின் நல்லா வேலை செய்கிற நேரம். ரெண்டாவது, அடிக்கடி சாப்பிடாம மாசத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 மாசத்துக்கு ஒரு முறையோ சாப்பிடுங்க. மூணாவது, சாப்பிட்ற அளவு கம்மி பண்ணுங்க. நாலாவது, வெறும் parotta சால்னான்னு சாப்பிடாம கூட புரோட்டீன், ஃபைபர்னும் சேர்த்துக்குங்க. அதாவது இப்போ நான் 2 பரோட்டாக்கு பதிலாக ஒரு parotta எடுத்துக்கிறேன். நல்லா சிக்கன் பீஸ் உள்ள கிரேவியாக சேர்த்துக்கிறேன். கூட ஒரு ஆம்லேட் இல்லை பாயில்டு எக் கூட சேர்த்துக்கலாம். இதில் எதுலுமே ஃபைபர் இல்லை, அதனால கொஞ்சம் ஃபைபருக்காக நான் ப்ரோக்கோலி சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கும்பர் இல்லை வேற காய்கறி கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக சாப்பிட்ட உடனே வாக்கிங்கோ இல்லை உடம்பு அசைகிற மாதிரியோ ஏதாச்சும் வேலை பண்ணுங்க. இப்போ என் blood sugar 159 milligram increase ஆயிருக்கு. நேற்று ரிசல்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது நல்லாவே வித்தியாசம் இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் இப்படி சாப்பிட ட்ரை பண்ணுங்க.